அழகா ஒவ்வொரு சுற்றுலையும் அப்படியே ஒரு பொம்மை போல இந்த அரங்கத்துக்கு வந்து ஒரு புதுமையை செய்துட்டு போற ஒரு போட்டியாளர் தான் ஆராதனா. இந்த சுற்றுலையும் ஒரு புதுமையை நீங்க செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கை வீடுகள்ல இருந்து பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கு தெரியும். லண்டன்ல இருந்து வந்திருக்கிற நம்முடைய தமிழ் இணையர்களும் இந்த பாப்பா என்ன புதுமையை செய்ய போகுது அப்படின்னு ஆவலோட எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. என்ன தலைப்பு?
தமிழ்தாய் வாழ்த்தை மறத்தல் தகுமோ?
தமிழ்தாய் வாழ்த்தை மறத்தல் தகுமோ அப்படின்னா நிறையா பேர் மறந்துட்டாங்கன்னு சொல்ல போறீங்க. சிறப்பா சொல்லுங்க, கேட்க வேண்டியவர்களுக்கு கேட்கட்டும். வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆராதனா. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழ்தாய் வாழ்த்தை மறத்தல் தகுமோ. தமிழ்தாய் வாழ்த்து பாடலை கேட்டவுடன் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால் அதை பற்றி ஆராயத் தொடங்கினேன். அப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன், தமிழ் மொழியை அழகிய பெண்தெய்வமாக உருவகித்து திரு மனோன்மணியம் பே சுந்தரா சுந்தரனாரால் எழுதப்பட்ட மனோன்மணியம் என்னும் நாடக நூலில் தமிழ் தெய்வ வணக்கம் என்று இடம்பெற்ற இப்பாடல்தான் பின்னாளில் சில மாற்றங்கள் செய்து சில வரிகள் மட்டும் நீக்கப்பட்டு தமிழக அரசால் அதிகாரப்பூர்வமாக தமிழ்தாய் வாழ்த்தாக அறிவிக்கப்பட்டது. இப்பாடலில் கவிஞர் இயற்கை வளங்கள் அனைத்தையும் நிலமகளணியும் ஆடையில் தொடங்கி நெற்றி திலகம் வரை அழகாக உருவகித்திருப்பார். தமிழ் மொழியின் தொன்மையையும் பெருமையையும் எடுத்துச் சொல்லும் தமிழ்தாய் வாழ்த்து ஒலிக்கப்படும் பொழுது மரியாதை நிமித்தமாக எழுந்தென்று கூட்டத்தோடு சேர்ந்து பாடுவோம். ஆனால் கூட்டத்தை விட்டு விலகி வந்தால் நம்ம எத்தனை பேருக்கு அதை பிழை இல்லாமல் பாடத் தெரியும் என்பதை பெரும்பாலானவர்கள் யோசிப்பதில்லை. அதற்கு காரணம் என்னவென்றால், அன்னை தமிழை மறந்து அந்நிய மொழியை ஆராதிப்பதை இன்று நம்ம பலரும் பெருமையாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ் வேண்டாம் என்று ஒதுக்கி விட்டோமா, இல்லை என்றால் தமிழே வேண்டாம் என்று நாம் ஒதுங்கி விட்டோமா? நான் மாற்றான் தாயை மதிக்க வேண்டாம் என்று கூறவில்லை, பெற்ற தாயை மறக்க வேண்டாம் என்று தான் கூறுகிறேன். பொது நிகழ்வுகளில் தமிழ்தாய் வாழ்த்து ஒலிக்கப்படும் பொழுது எழுந்து நிற்பது மட்டுமல்ல மரியாதை, அதை இறுதி வரை மறவாமல் அதனுடைய பெருமையை பேணி காப்பதுதான் உண்மையான மரியாதை. தமிழ்தாய் வாழ்த்தை மறக்காமல் இருக்க என் சிறு மூலையில் தோன்றிய சில யோசனைகள். இன்று உலகமே கண்ணியமயமாக மாறிக்கொண்டிருக்கும் பொழுதும் தமிழ்தாய் வாழ்த்து நூல்களிலும் பாட புத்தகங்களிலும் மட்டும் அச்சிடப்படுவது போதாது. அதனால் நாம் தொழில்நுட்பத்தின் உதவியை நாடுவோம். கையில்லாமல் கூட இருப்போம், ஆனால் கைபேசி இல்லாமல் இருக்க மாட்டோம் என்னும் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கைபேசியில் நாம் தேடும் ஒவ்வொரு தகவல்களுக்கும் பதிவுகளுக்கும் இடையே வரும் விளம்பரங்களை தவிர்க்க முடியாமல் பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். அதுபோல் தமிழ்தாய் வாழ்த்து வரிகளை தவிர்க்க முடியாமல் பார்க்கும் தொழில்நுட்பத்தை கொண்டு வருவோம்.
திரும்ப திரும்ப கேட்டால் திரைப்பட பாடல்கள் மட்டுமல்ல, தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலும் நினைவில் நிற்கும். அப்படியாவது நாம் தமிழ்த்தாய் வாழ்த்தை கற்றுக்கொள்வோம். இன்றைய பிள்ளைகள் நாளை முதல்வர்கள், இன்றைய சிறுவர்கள் நாளை சீர்திருத்தவாதிகள், இன்றைய மாணவர்கள் நாளை மக்கள் பிரதிநிதிகள். எனவே நாம் தமிழ்த்தாய் வாழ்த்தை குழந்தைகளிடம் கொண்டு போய் சேர்ப்போம். அவர்கள் அதை மறக்கவும் மாட்டார்கள், தமிழின் பெருமையை மறைக்கவும் மாட்டார்கள் என்று கூறி என்னுடைய உரையை தமிழ் அன்னைக்கு சமர்ப்பித்து நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆராதனாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களும் வாழ்த்துக்களும் கொடுக்கலாம். இந்த தலைப்பை எப்படி தேர்வு பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
அம்மா சொன்னாங்க, எனக்கு நிறைய பேருக்கு தமிழ்த்தாய் வாழ்த்து ஒழுங்காவே தெரிய மாட்டேங்குதுன்னு.
ஓ, தமிழ்தாய் வாழ்த்து இன்னைக்கு நிறைய பேருக்கு சரியா தெரியல அப்படிங்கிற செய்தி தெரிஞ்ச உடனே அதையே தலைப்பாக்கி பேசிடலாம்ங்கிற அந்த முன்னெடுப்புக்காகவே ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுக்கலாம். ரொம்ப சிறப்பாக அழகாக பேசியிருக்கிறீங்க.
நன்றி ஐயா.
முதல்ல எங்கள் அன்பிற்கினிய மகாகவி பாரதியாரின் எள்ளுப்பெயரன் எங்கள் கவிஞர் அவருடைய மதிப்புரைகளை வழங்குவார்.
ஆராதனா, நீ பேசுவதற்கு முன்னால ராகவ் ஒரு விஷயம் சொன்னாரு. ஒரு பொம்மை போல ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு புதுமை செய்து எல்லோரையும் மகிழ்வித்து நீ வந்து நிறைவு செய்வாய் அப்படின்னு. அதை கொஞ்சம் மாற்றி ஒரு பாடலாக என்னுடைய கருத்துரையை வழங்கலாம்னு இருக்கேன். நீ பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை அப்படின்னு. ஏன்னா நீ இன்றைக்கு நீ பேசியது அப்பட்டமான உண்மைகள். அதை நீ தைரியமாக இந்த மன்றத்தில் வந்து எடுத்துரைத்தாய். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு தமிழ்தாய் வாழ்த்து பின்னாடி அந்த ரெக்கார்டட் வெர்ஷன் ஓடும். அது அணைந்த பிறகு எல்லோரும் சரியாக அதை பாடுவார்களா என்பது கேள்விக்குறிதான். நியாயமான ஒரு வருத்தம். கையில்லாமல் கூட இருப்பார்கள், கைபேசி இல்லாமல் இருப்பார்களா என்று உண்மையை உரக்க முகத்தில் அடித்தார் போல நீ சொன்ன விதம் ரொம்ப பாராட்டுக்குரியது. இந்த தலைப்பை வந்து தெரிவு செய்த உன்னுடைய பெற்றோருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். ஒரே ஒரு ஆலோசனை என்ன என்றால், கொஞ்சம் வேகத்தை குறைத்தால் உன்னுடைய பேச்சு இன்னும் அழகாக இருக்கும்.
நன்றி ஐயா.
இன்னும் உன்னிடம் அந்த மழலை இருக்கிறது. நீ வேகமாக பேசினால் அந்த மழலை இன்பத்தை நாங்கள் அனுபவிக்காமல் போய்விடுவோம். அதனால் அந்த வேகத்தை கொஞ்சம் குறைத்தால் இன்னும் உன்னுடைய வார்த்தைகள் தெளிவாக கேட்கும். நினைவில் இருப்பதையெல்லாம் கொட்டி தீக்கணும் என்று அவசியம் இல்லை. இது வந்து பரீட்சை இல்லை. உன்னுடைய நினைவாற்றலை சோதிப்பதற்கு உன்னுடைய பேச்சாற்றல் தான் இங்கு சோதிக்கப்படுகிறது. உன்னுடைய நினைவில் என்ன இருக்கிறதோ மறந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நீ என்ன சொல்லணும் என்று அப்போது அந்த கணத்தில் தோன்றுகிறதோ அதை தைரியமாக நிதானமாக எல்லோருக்கும் புரியும் வண்ணம் நீ சொல்லுதலே சிறப்பு. ஒட்டுமொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா இன்னும் ஒரு சின்ன ஆலோசனை, இந்த தமிழ்தாய் வாழ்த்துக்கான விளக்கம் என்ன என்பதையும் ஒரு ரெண்டு மூன்று வரிகள்ல நீ சொல்லியிருக்கலாம். அது லேசாக தொட்டு காட்டினாய். ஏன்னா அதுவும் நிறைய பேருக்கு தெரியாது.
விளக்கம் என்ன இந்த தமிழ்த்தாய் வாழ்த்து என்பதையும் நீ சொல்லியிருக்கலாம் என்று ஒரு சின்ன ஆலோசனை. ஆனாலும் கூட ஒட்டுமொத்தமாக சொல்லணும் அப்படின்னா ஆராதனாவின் பேச்சு இந்த அகிலமே ஆராதிக்கும்படி இருந்தது. நன்றி.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. பாசத்திற்குரிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
முதல் விஷயம், அந்த பெற்றோர்களுக்கு இடைவிடாது ஒரு நிமிஷம் கைத்தட்டு பத்தாது. இதை பார்த்ததற்கப்புறம் பிறகு தமிழாசிரியர்கள்லாம் ஓ தமிழ்த்தாய் வாழ்த்து இங்கேருந்து தான் எடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சுப்பாங்க. இல்லை உண்மை, நான் வந்து வேதனையோடு பதிவு செய்கிறேன். அவர் சொன்னது மாதிரி காலக்கேடு மூணு நிமிஷம்தான். நீங்கள் அதுக்குள்ளே அந்த வரலாறை சொல்லி இதை அதுக்கு விளக்கமும் சொல்லிட்டா இன்னும் பிரமாதமாக இருக்குங்கிறதுக்காக தான் சொன்னார். உன்னுடைய என்ன சொல்கிறது வயதுக்கு மீறிய பேச்சுமா, ஆனால் இது ஆரோக்கிய பேச்சு, ஆர்ப்பாட்டம் இல்லாத பேச்சு, நிறைந்த பாராட்டு, நிறைந்த பாராட்டு.
நன்றி ஐயா. நன்றி ஐயா.
ஆராதனாவினுடைய இந்த தமிழ் அகிலம் முழுவதும் இருக்கிற தமிழர்களால் நிச்சயமாக ஆராதிக்கப்படும் அப்படின்னு நம்முடைய நடுவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மையிலேயே மெய்ப்பிக்கிற வகையில இந்த மன்றத்தில் குழுமி இருக்கிற லண்டன் மாநகரிலிருந்து எங்களுடைய அவைக்கு வந்திருக்கிற எங்கள் தமிழ் இணையர், இந்த குழந்தைகள் பேசுறத இத்தனை நேரம் கேட்டீங்க, சிரித்த முகத்தோடு ஒவ்வொரு குழந்தையும் ஆசிகளோட வாழ்த்துனீங்க. இந்த குழந்தைகளுடைய பேச்சு உங்களை எப்படி கவர்ந்தது? ஸ்ரீ சங்கரா டிவியினுடைய இந்த முயற்சியை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? ஒரு சில வார்த்தைகள்.
முதலில் உலகம் முழுவதும் ரசித்து கொண்டிருக்கின்ற சங்கரா டிவிக்கு என்னுடைய வணக்கங்கள். தேமதுர தமிழோசை தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று மகாகவி பாரதியார் அவர்கள் பாடிய அந்த ஒரு புத்தகங்கள் என்னிடம் இருக்கிறது. அந்த புத்தகத்திலே அந்த பாரதியாரை நான் எப்படி பார்த்து ரசித்தேனோ அந்த பாரதியார் வழிவந்த அவருடைய பேரனுடைய முன்னிலையிலே நாங்கள் உண்மையில் கொடுத்து வைத்தவர்கள். இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே இந்த அருமையான குழந்தைகள் பேசுகிற ஒவ்வொரு தமிழும் ஒரு அப்பளுக்கு இல்லாத அந்த உச்சரிப்பு பிழை இல்லாத அருமையான தமிழாக கேட்டு நாங்கள் நிறைவு அடைகிறோம். மிகவும் சந்தோஷம் குழந்தைகளே. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று வள்ளுவர் பெருந்தகை சொன்னது போல இந்த பிள்ளைகளுடைய சொல் உச்சரிப்புகள், தமிழ் வழங்குகிற முறைகள், அவருடைய முகபாவங்கள், பேச்சாற்றல்களை பார்த்து பெருமிதப்படுகிறோம், சந்தோஷப்படுகிறோம். இவருடைய ஆற்றல்கள் மேலும் மேலும் வளர்ந்து இவர்கள் இங்குதான் எல்லோரும் வளர்ந்தாலும் எல்லா இவர்கள் மேலும் மேலும் வளர்ந்து பெரியவர்களாக வர வேண்டும். எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்த சங்கரா டிவி அவர்களுக்கும் இவர்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
கொஞ்சம் கூட ஒரு விளம்பரத்திற்காகவோ ஒரு கேமரா முன்னாடி பேசுகிறோம், ஒளிப்பதிவு செய்யப்படுது, இது தொலைக்காட்சியில வரப்போகுதுங்கிறதுக்காக ஜோடனைகள் எதுவுமே இல்லாமல் தன் உள்ளத்திலிருந்து வெளிப்படுத்திய அன்பின் வார்த்தைகளாக இந்த மன்றத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிற உங்கள் அன்புக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் தலை வணங்குகிறது. தொடர்ந்து தமிழ் பரப்புகிற, தமிழை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கிற உங்கள் பணி தொடர இங்கே இருக்கிற ஒவ்வொருவரின் சார்பாக எங்கள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கிறோம். உங்களுடைய ஆசிகள் இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு நிச்சயம் கிடைக்கட்டும். அடுத்தடுத்து இந்த பிள்ளைகள் இன்னும் இன்னும் உயர்வார்கள் என்கிற நம்பிக்கை எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. எங்களோடு கலந்து கொண்டு இத்தனை நேரம் சிறப்பித்த உங்களுக்கு ஒட்டுமொத்த ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி குழுமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம்.